என்னுடைய ஆசீர்வாதம் என்ன நம்பரை அத்தனை பேருக்கும் உண்டு என்னுடைய ஆசீர்வாதம் என்ன உண்டு பெண் சாமி விரும்பி போறாங்க இப்ப வந்து மனுஷனா பிறந்தா இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க எந்த பெண்ணாவது ஆம்பளை தேடி வந்து ஆனா ஆம்பளை போற பொம்பளை தேடி போறோம் அப்போ வந்து ஈர்ப்பு சட்டி அங்கே இருக்கு அதே மாதிரி பெண் தெய்வத்தை கும்பிட கும்பிட உங்க ஈர்ப்பு தான் இருக்கும் ஈர்ப்பு தான் ஈர்ப்பு தான் வரும் அதே சிவன் அப்படியே ஆண் தெய்வத்தை கும்பிடும் போது ஏன்னா வேலைக்கு போய் ஆன்மீக லைனில் போய் தள்ளி விட்டுரும் நீங்கள் நல்லா இப்போ யோசிச்சு பாருங்க சிவனை கும்பிடும் போகிற இந்த லைனில் இருப்பான் நீங்கள் அதே பெருமாள் சக்தி இந்த வழிபாடு பிற பாருங்க நல்லா சொத்து சொந்த ஜாப்பி ஆயா மதிக்குவாங்க அது இயற்கையாக பார்த்து தான் நடக்குது சார் வித்தியாசம் வித்தியாசம் இதுதான் அது இந்த பெண்ண கும்பிடும் போது வந்து அது வந்து சக்தி சக்தி இப்போது உங்களுக்குள்ள வந்து சக்தி என்றதை ஓட முடியும் நடக்க முடியும் சாப்பிட முடியும் செய்ய முடியும் எல்லாமே மாதிரி கம்முனு உட்காந்து அப்போ சக்தின்றது உங்களுக்கு எல்லாம் இப்போ நம்ம நினைக்கிறோம் சக்தினா பணம் பணம் தான் இப்போ நீ பணம் தான் முக்கியம் நினைக்கிறாங்க சும்மா உட்காந்து நினைப்பாங்களா இப்போ நான் காரை பார்த்தா இவன் பாரு லட்சம் சம்பாதிச்சு விட்டு பிரிச்சுக்கார மாதிரி பரதேசி மாதிரி உட்கார சாமியாக இருக்கிறான் ஆனால் எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது சந்தோஷமாக இருக்குது இது யாரையும் இருக்குது ஆமா ஹாப்பியா எந்த கவலை இல்லை எந்த ஐயா சொன்னா நிம்மதியாக இருக்கிறேன் ஆனா பெரிய பெண் ஏற்ற கும்பிட கும்பிட நீங்க அந்த உள்ள இன்வன்மெண்ட்ல குடும்பத்தில் தான் இருப்பீங்க அது பணம் வேணும் சொத்து வேணும் நகை வேணும் கை அது இது இப்படி எதனா ஒன்று தோணும் வேணும் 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 கேட்டுன்னே நீங்கள் நல்லா சத்தி கோயிலுக்கு போய் கும்பிட்றோம்லாம் பாரு நீ நெம்மதியாக இருந்தோம் சூப்பரா இருப்போம் சிவன் கோயில் கோயிலுக்கு நம்ம போறோம் தான் இருப்போம் அதுதான் வித்தியாசம் உங்க சொகமாக்கணும் நல்லா காசு பணம் சொத்து சொகம் வேணா சாமி அம்மன் கோயிலுக்கு போய் கும்பிடு பெருமாள் கோயிலுக்கு போய் கும்பிடு சிவன் கோயிலுக்கு போனா ஒன்றுமேல ஆண்டி ஆகிடுவேன் முருகன் கும்பிடால் அது ஆண்டி தான் முருகன் ஆண்டி தான் முருகன் கும்பிடால் ஆண்டி தான் உனக்கு எது வேணும் நீங்கள் முசை பண்ணுங்க நீங்கள் சக்தியை கும்பிட்டா பெருமாளை கும்பிட்டா இங்கேயே பல ஜென்ம போகிறது போகிறது இங்கேயே சேர்த்துங்களாம் முருகனையோ நாராயணியோ இதை முருகனையோ சிவனையோ கும்பிட்டா முத்தி அணிஞ்சி மேலே போயிடலாம் உங்களுக்கு முத்தி வேணும் உங்கள் பூமியில் இருக்கணுமா நீங்களே யோசிச்சு பண்ணுறேன் தெரிஞ்சுதான் கேட்குறேன் அதுதான் சொல்லிட்டேன் வழி சொல்லிட்டேன் ரெண்டு சொல்லிட்டேன் உங்கள் சாய்ஸ் ரெண்டு உங்களுக்கு எது வேணுமோ சரி அனைவருக்கும் ஆத்ம வணக்கம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம் அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்